ராமராமா. டிசம்பர் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் மூணாம் தேதி, கிருஷ்ணபக்ஷ சதுர்தசி திதி, அனுராதா நட்சத்திரம், யோகா திருதி யோகா, பத்ராகரணம். ராகு காலஹ மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை.
பெண்கள் வேத மந்திரங்களை உச்சரிக்கலாமா?
வேத மந்திரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப உயர்வானது, ரொம்ப சக்தி வாய்ந்தவை. அதற்கு தாண்டி வேத மந்திரத்துக்கு தாண்டி உயர்வான மந்திரங்கள் அப்படின்னு கிடையாது. எந்த மந்திரம் இருந்தாலும் அதுக்கு ரொம்ப சுப்பீரியருங்கிறது வேத மந்திரங்கள் தான். அதை ரொம்ப ஒரு கட்டுப்பாட்டோட உச்சரிக்க வேண்டும். அதற்கு பல வழிமுறைகள் உள்ளன. அதை எவ்வாறு கிரகிக்க வேண்டும், என்ன முறையில கிரகிக்கணும், யார் கிரகிக்கணும், எப்ப கிரகிக்கணும், யார்கிட்டேருந்து அதை கத்துக்கணும், இந்த மாதிரி பல நியமங்களை சொல்லி உள்ளது சாஸ்திரம். எந்த சாஸ்திரம் வேத மந்திரத்துக்கு சக்தி அதிகம் அப்படின்னு சொல்லித்தோ அதே சாஸ்திரம் தான் பல கட்டுப்பாடுகளையும் எலிஜிபிலிட்டிஸையும் சொல்றது. அப்ப அந்த கட்டுப்பாட்டோட அந்த ஒரு தகுதி உள்ளவர்கள் சரியான முறையில சரியான குருவினிடத்திலிருந்து அதை கற்றுக்கொண்டு சரியான முறையில் அதை கையாண்டால் மட்டுமே சரியான பலனை, அதற்கு தகுந்ததான பலனை நாம் அடைய முடியும். ஆனா அது இல்லாம விபரீதமான ஒரு முறையில யார் வேணா எப்ப வேணா எப்படி வேணா கத்துக்கிறது, யார் வேணா சொல்றது, யாருக்கிட்ட இருந்து வேணா கத்துக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் ஆரம்பிச்சுட்டா விபரீத பலன்கள் ஏற்படும். அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. எதை பண்ணணுமோ அதை பண்றதில்ல, எது பண்ணக்கூடாது, எவர்கள் எதை செய்யக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்றதோ அதுல ஈடுபடுறது. இது ரெண்டும் அதிகமாக நடக்கிறது அப்படிங்கிறதுனாலதான் பல கெடுதல்கள் உலகத்திற்கே ஏற்படுறது. இதுல ஒன்றும் இந்த பெண்மணிகள் வேத மந்திரங்களை கூறுவது, வேத மந்திரத்தை பெண்மணிகள் கூறக்கூடாது. அவர்களுக்கு பல ஸ்தோத்திரங்கள் உள்ளன, நாமாக்கள் உள்ளன, இந்த மாதிரி பல கிரந்தங்கள் அவர்களுக்கு உள்ளது. அதெல்லாம் அவ பாராயணம் பண்ணி பகவான் ஆராதனம் பண்ணலாம், நாமஜபங்கள் பண்ணலாம், ஸ்தோத்திர பாராயணங்கள் பண்ணலாம். எத்தனையோ ஸ்தோத்திரங்கள் இருக்கு, சௌந்தரிய லகரி இருக்கு, சிவானந்த லகரி இருக்கு, இந்த மாதிரி எத்தனையோ வைபவங்கள்லாம் இருக்கு, ஸ்தோத்திரங்கள் இருக்கு. அதெல்லாம் விட்டுவிட்டு நான் வேதமந்திரம் தான் சொல்லுவேன் அப்படின்னு அவ ஆரம்பிக்கிறது மிகவும் தவறு. சொல்ல வேண்டியவர்கள் சொல்லாமல் அதை விட்டதின் விளைவு இப்போ பெண்மணிகள்லாம் சொல்றேன் அப்படின்னு ஆரம்பிச்சுட்டா அது நாம் சாஸ்திர ரீதியில பார்த்தோம் அப்படின்னா கட்டாயம் தவிர்க்கப்பட வேண்டியதான ஒரு செயல். வேதம் சொன்னால் நன்மை அப்படின்னு எந்த சாஸ்திரம் நம்மளுக்கு சொல்றதோ அதே சாஸ்திரம் தான் நீங்க இதை கேட்டா போறோம், நீங்க சொல்ல வேண்டாம், சொல்லக்கூடாது, நீங்கள் இவ்வா இதைதான் சொல்ல வேண்டும் என்றும் அதே சாஸ்திரங்கள் தான் சொல்றது. அப்ப நமக்கு வேண்டிய விஷயத்தை மட்டும் சாஸ்திரத்திலிருந்து எடுத்துக்கிறது, நம்மளுக்கு பிடிக்காத விஷயத்தை ஒதுக்குறது அப்படிங்கிறது ஒரு சரியான ஒரு செயல்பாடாக அணுகுமுறையாக இருக்காது. அப்படிங்கிறதுனால பெண்மணிகள் வேதம் கூறாமல் மற்ற ஸ்தோத்திரங்களை கூறி பகவானுடைய அனுகிரகத்தை அடைய முயற்சிக்க வேண்டும். வேதம் பெண்மணிகள் கூறுவது மிகவும் கெடுதலை ஏற்படுத்தும் அப்படி என்பதில் ஐயமில்லை. ராம் ராம்.